ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான Healthy Recipe தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா கம்பு உருண்டை இல்லைன்னா கம்பு லட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துக்கலாம். கம்பு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கம்பு வறுத்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு அப்படின்றதுக்கு நமக்கு கான் பொரியும் இல்லைங்களா, வெள்ளை வெள்ளையாக, அந்த மாதிரி கம்பு நல்லா வெள்ளை வெள்ளையாக பொரியும். அங்கே பாருங்கள், அந்த மூளையெல்லாம் நல்லா நமக்கு வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சிருக்கு. இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இனிப்புக்கு வந்து நாட்டு சக்கரை நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சுடு தண்ணி ஒரு டம்ளர் வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. எனக்கு கரெக்டாக அளவு தெரியணும், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டேன். நான் ஒரேடியாக விட்டுட்டேன். நீங்கள்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கையில் நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ஈரப்பதம் நமக்கு வேணும். அந்தளவுக்கு நல்லா தண்ணி விட்டு எல்லா மாவையும் நல்லா தண்ணி படுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சூடாக இருக்கிறதுனால பிசைய முடியலங்க. ஆனால் சூட்லேயே பிசைஞ்சால் தான் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக வரும். மாவு ஃபுல்லாக நமக்கு தண்ணி நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இது கூடயே நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. நல்லா மேலில் தொல்லியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஆஃப் ஆஃப் வேர்க்கடலை எடுத்து இது கூட சேர்த்துருக்கேன். எங்களுக்கு வேர்க்கடலை பிடிக்குன்றதுனால நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முந்திரி இது கூட சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா நெய்யில் வறுத்துட்டு இது கூட சேர்த்து நல்லா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம தண்ணி விட்டு உருண்டை பிடிக்கிறோம் இல்லைங்களா, ஒரு சிலருக்கு வந்து நெய் பிடிக்குன்னா நெய் விட்டு கூட நல்லா பிடிச்சிக்கலாம், நல்லா உருண்டை வரும். அந்தளவுக்கு நெய் விட்டு நல்லா உருண்டையும் பிடிச்சிக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா அமுக்கி புழிஞ்சோம்னா, அமுக்கி நல்லா நல்லா அமுக்கி கையில் நல்லா உருண்டை பிடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்தோம்னா நல்லா நமக்கு கிடைக்கும், லட்டு மாதிரி கிடைக்கும். கையில் இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம் ஒவ்வொரு உருண்டையாக. இங்கே பாருங்கள், நான் ரொம்பவும் சூப்பராக லட்டு நம்ம தயார் பண்ணிட்டோம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் சுலபங்க இந்த கம்பு லட்டு செய்கிறது, ரொம்ப ஈஸி. குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் லீவில் வீட்டில் இருக்காங்க இல்லைங்களா, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா ஹெல்த்தியாக நல்லா சாப்பிடுவாங்க அவங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கம்பு லட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.